நியாயாதிபதிகள் 6:13. கர்த்தர் எங்களோடே இருந்தால் இவையெல்லாம் எங்களுக்கு நேரிடுவானேன்? கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கானாவூர் கல்யாண வீட்டில் இயேசு சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பட்டு அங்கே இருந்தார். அவர் அங்கு இருந்த சூழ்நிலையிலும் திராட்சரசம் குறைவுபட்டு அவர்களுக்கு நெருக்கடி ஏற்பட்டது. அந்த சூழ்நிலையில் அவர்கள் கவலைப்பட்டு முறுமுறுக்கவில்லை. மாறாக ஏதாவது செய்யும்படி இயேசுவிடம் வேண்டிக் கொண்டனர். அப்பொழுது அங்கே அந்த நேரத்திற்கு ஏற்ற உதவியை செய்தார். பல நேரங்களில் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் என்று நாம் விசுவாசத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் போது இது போன்ற குறைவுகளும் கசப்பான அனுபவங்களும் ஏற்படவே செய்யும். அப்பொழுது கர்த்தர் நம்மோடு இருந்தால் ஏன் இப்படி நிகழ்கிறது என்றும், நம்மை பற்றி கர்த்தருக்கு கவலை இல்லையோ என்று கூட எண்ண ஆரம்பித்து விடுவோம். சில நேரங்களில் கர்த்தர் நமக்கு ஆதரவாக இல்லை என்பதற்கான அடையாளமாகவும் எண்ணிவிடுகிறோம். இது தவறான புரிதல். முதலில் நம்முடைய வாழ்க்கையில் எல்லாமே அற்புதங்களாக நடக்கும் என எதிர்பார்க்க கூடாது. நமக்கு குறைவுகள் ஏற்படும் பொழுது தேவனிடம் செல்ல வேண்டும். அப்பொழுது அவர் நமக்கு தேவையானதை தருவார். எனவே சூழ்நிலைகளின் மத்தியில் கர்த்தரை எண்ணி மனம் கசந்து போகாமல் இப்போது எனக்கு ஏதாவது செய்யும் என்று வேண்டினால் நம்மோடு இருப்பவர் அந்த நேரத்திற்கேற்ற உதவியை செய்து நம்மை மகிழச் செய்வார். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.